ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்றைக்கி நான் கந்து பிரியாணின்னு போட்டிருக்கேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு நல்லா புரியும். பிரியாணிக்கு கடைசியாக இந்த கந்து தான் நமக்கு பிரியாணி அதிகமாக ஜூஸியாக நல்லா உதிரியாக கொடுக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த வெஜிடபிள் பிரியாணி முப்பது கிலோ செய்ய போகிறோம். இரநூறு இரநூறு பேர் சாப்பிடலாம். இப்போது நம்ம அந்த பன்னு, மில் மேக்கர் பன்னு பாருங்கள், சிறிய சைஸில் எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். பூண்டு அரைச்சி வச்சுட்டேன். வெங்காயம் உரித்து வெட்டி எடுத்து வச்சுட்டேன். இஞ்சி அரைச்சி வச்சுட்டேன். இப்போது நமக்கு புதினா மல்லி தேவை வந்து வெட்டி அலசி எடுத்து வச்சாச்சு. தக்காளி எடுத்து வச்சாச்சு. நான் எப்பவும் என் வீடியோவில் செய்முறை எல்லாமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். ஆனால் ஏதோ உங்களுக்கு ஒரு விளக்கம் புரியும். இப்போது இந்த பச்சை பட்டாணியை பாருங்கள். நான் எட்டு மணி நேரத்துக்கு மேலே ஊறணும்னு சொல்வேன். ஆனால் இவங்க ஊற வச்சு அஞ்சு மணி நேரம் தான் ஆகுது. அந்த பட்டாணி ரொம்ப ஊறலை. மேலே பாருங்கள், வெள்ளையாக கோடு கோடாக தெரியுதுங்களா? அதனால் இதை முன்னாடி ஒரு வேக்காடு அப்படி உங்களுக்கு கொஞ்சம் பாதி தான் ஊறிச்சுன்னா நீங்கள் தனியாக கொஞ்சமாக வேக வச்சு சாப்பாடில் சேர்த்துக்குங்க. பிரியாணியில் பச்சை பட்டாணி நல்லா வெந்து கிடைச்சாதான் நமக்கு சாதத்து கூட சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்கும். இப்போது எண்ணெய் முப்பது கிலோ செய்கிறதுக்கு நான் ஆறு லிட்டர் எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். ஒரு லிட்டர் நெய் எடுத்துக்கிட்டேன். முன்னாடி அரை லிட்டர் நெய் சேர்த்துக்கிறேன். கடைசியாக தம்மில் அரை லிட்டர் நெய் சேர்த்துக்கிறேன். எப்போவுமே நெய்யை கொஞ்சம் முன்னாடி சேர்த்தாலும் கொஞ்சம், அதாவது நம்ம எடுத்துக்கிற நெய்யிலிருந்து பாதி அளவுக்கு முன்னாடியும் பாதி அளவுக்கு தம் போடும் போது நீங்கள் ஊற்றி தம் போட்டு கிளறுனா அதோடய ஃப்ளேவர் நமக்கு ஃபஸ்ட்டு சூப்பராக கிடைக்கும். இப்போது நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே நமக்கு தேவையான பட்டை கிராம்பு ஏலக்காய் சோம்பு இந்த இன்க்ரீடியன்ஸோட அளவெல்லாம் உங்களுக்கு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்போது இந்த எண்ணெய் காஞ்சி பட்டை மிளகா பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு அடுத்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை மிளகா சேர்த்து அடுத்தது கருவேப்பிலை, கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் சேர்த்துக்கணும். ஏன் நிறைய பேர் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, வெங்காயத்தை சேர்த்து எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு பச்சை மிளகாய் போட்டு பட்டை கிராம்பு போடுறாங்க. அப்படியும் போடலாம். இப்போது நான் இதில் என்ன சொல்ல வரேன்னா, நாம் எண்ணெய் ஊற்றிட்டோம், அந்த கடுகுன்னு ஒன்று சேர்க்குறோம்ல, அது எதுக்காக சேர்க்குறோம், அந்த கடுகுடைய வேலை என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கடுகை பற்றி தெரிஞ்ச ஒரு விஷயம் சொல்கிறேன், நிறையா இருக்குது. அந்த எண்ணெய் காஞ்சிடுச்சா அப்படின்னு சொல்லி நம்ம கடுகை போடுவோம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம அடுத்தடுத்து சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். இது பேசிக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கடுகுல இன்னொரு விஷயம் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அதே மாதிரி தான் நம்ம ஒவ்வொரு பொருளை சேர்த்து சேர்த்து இது பொரிஞ்சிடுச்சு, இது வதங்கிடுச்சு நம்ம செய்யும் போது செய்யறதுக்கும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். நமக்கு அதோடைய பக்குவங்கள் நம்ம பார்த்து பார்த்து செய்கிற மாதிரி இருக்கும். இப்போது எண்ணெய், வெங்காயம், அந்த பச்சை மிளகா, பட்டைக்கிராம்பெலாம் ஒன்றா சேர்த்து நீங்கள் வதக்கும் போது ரொம்ப லேட்டாக வதக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அதிக அனல் தேவை. ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சாதானே அடுத்தது வெங்காயம் வதங்கும். இப்படி செய்யும் போது நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். என்னுடைய செய்முறை இந்த மாதிரி தான். இப்போது தேவையான வெங்காயத்தை சேர்த்துட்டு நான் அந்த மல்லி புதினா தழை இருக்குல்ல, அதை வெங்காயம் ஒரு அரை வேக்காடு வந்த உடனே இந்த இடத்துல சேர்த்துப்பேன். ஏன்னா இந்த இடத்துல நம்ம அதை சேர்க்கும் போது நல்லா குழஞ்சி நமக்கு அதோடய ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். பிரியாணி பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம், பேசிகிட்டே இருக்கலாம். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்திருக்கேன். ஒன்று ஒன்றும் செய்யும் போதும் ஐயோ இதை சொல்ல மறந்துட்டேனே, அதை சொல்ல மறந்துட்டேன் எனக்கு மைண்டில் தோணும். இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோவுக்கும் நான் ஏதோ ஒன்று உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். என்னோடய சேனலில் புதுசாக பார்க்குற வியூவர்ஸ், என்னோடய சேனலில் பிரியாணி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த வருஷத்துக்குள்ளே நான் ஆயிரம் வீடியோ கூட போகிறதுக்கு ரெடி. நீங்கள் உங்களுக்கு எத்தனை கிலோ செய்யணுமோ அத்தனை கிலோ வீடியோ பாருங்கள், நல்லா புரியும். வளர்ந்து வ வளரும் மாஸ்டர்கள் வளர்ந்து வந்து எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது அந்த வெங்காயம் பொன்னிறமாக வதங்கின உடனே அடுத்தது இஞ்சி பூண்டு சாந்து. அது தேவையான அளவு உங்களுக்கு டிஸ்பிளேலாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்த்து நீங்கள் அதை நோட் பண்ணிவிட்டு பாருங்கள். இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்த உடனே அதுக்கு உப்பு, தேவையான உப்பு, தயிர், எலுமிச்சைப்பழம் சாறு இதெல்லாம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு சாந்து வதங்கும் போது தீச்சல் பிடிக்கும் இல்லையா, அந்த தீச்சல் பிடிக்காது. உங்களுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த பச்சை பட்டாணி சின்னதாக ஒரு வேக்காடு கொடுத்து நான் இஞ்சி பூண்டு சே சாந்து சேர்த்த உடனே சேர்த்துட்டேன். ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டு சாந்து வதங்கி அதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதங்கி அதுக்கப்புறம் காய்கறி போட்டு வதங்கி இவ்வளோ நேரத்துக்குள்ளே நமக்கு அந்த சாப்பிட்ற சாஃப்டான பக்குவம் அந்த பட்டாணியில் வந்துடும். பட்டாணி ரொம்ப ரொம்ப முக்கியம். வெஜிடபிளுக்கு தேவையான காய்கறிகளை நீங்கள் நிறையா சேர்த்துக்குங்க. பீன்ஸை பாருங்கள், எந்த ஷேப்பில் நான் வெட்டியிருக்கேன், எவ்வளோ சைஸில், அந்த மாதிரி அளவில் நீங்கள் வெட்டினீங்கன்னா நல்லா நம்மளுக்கு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். கேரட்டு கேரட்டு நான் எப்போவுமே இந்த சாம்பாருக்கு வெட்டுவோம்ல குச்சி குச்சியாக, அந்த மாதிரி தான் வெட்டணும். டைம் இருக்கும்போது, டைம் இல்லை அர்ஜென்ட்டுன்னா நீங்கள் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிக்கலாம். பெருசாக இருக்கும்போது அதை நாலாக ஆக்கி நீங்கள் முக்கோண ஷேப்லையும் வெட்டிக்கலாம். இப்போ தனியாக காய்கறியெல்லாம் வெட்டி அலசி வச்சுக்கலாம். இந்த இந்த பன்னு சேர்த்து வெங்காயம் சாந்து அந்த இஞ்சி பூண்டு சாந்து நல்லா வதங்கின உடனே நாம் ஊற வச்சுருந்த பன்னு, இந்த பன்னில் நல்லா பாருங்கள். நான் நிறைய வெஜிடபிள் வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் புதுசாக பார்க்குற ஒரு பத்து வியூவர்ஸ் பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு என்ன செய்கிறன்றது தெரியும் இல்லையா? கண்டிப்பாக எங்களோட செய்முறை ரொம்ப ஈஸியான செய்முறை, ரொம்ப செலவு கம்மி. நான் இந்த நெய், முந்திரி இதுக்கெல்லாம் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். ஆனாலும் சேர்த்துப்பேன். ஏன்னா நாம் செய்கிற அந்த இஞ்சி பூண்டு சாந்து அரிசி கறியில் இருக்கிற பிரியாணி டேஸ்ட்டுக்கு அப்புறம் நமக்கு கூடுதலாக கிடைக்கிற டேஸ்ட்டு தான் நெய், முந்திரி இதெல்லாம். சரிங்களா? இப்போது நான் அந்த பன்னு சொல்ல வந்தேன்ல, அந்த பன்னு நீங்கள் முன்னாடி தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து சேர்த்துக்கணும். எண்ணெயில் தண்ணியில் ஊற வைக்காமல் சேர்த்துக்காதீங்க. ஏன்னா நீங்கள் பன்னை தண்ணியில் ஊற வைக்காமல் சேர்த்திங்கன்னா இந்த எண்ணெய் இங்கே இரு நீங்கள் ஊற்றுற அளவு தண்ணி இதெல்லாம் உறிஞ்சி வச்சுக்கிட்டும் உங்களுக்கு சாப்பாடை ட்ரை ஆக்கி விட்டுடும். இந்த தவறான ஆரம்பத்தில் செஞ்சுருக்கேன். எனக்கு என்ன நம்ம கரெக்டாக சேர்த்தோமே, ஆனால் நமக்கு ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்தவங்க ஆரம்பத்தில் நிறைய வித்தியாச வித்தியாச வித்தியாசமாக மாற்றி கடைசியாக என்னுடைய உழைப்புனால் இப்படி தான் ஒரு செய்முறைன்றதை நான் நான் ஸ்டடி பண்ணியிருக்கேன். அதை தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இப்போது இந்த தயிர் தயிர் வாங்கி வர கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் இஞ்சி பூண்டு சாந்து சேர்த்திங்கள, அப்போவே இந்த தயிரை ஊற்றி நீங்கள் வதக்குனீங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி சூப்பராக வரும். உருளைக்கிழங்கு இங்கே நான் எப்படி வெட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட்டை கட்டமாக கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா அந்த கொ குழஞ்சி போகாமல் நல்லா வெந்து அது உடைச்சி சாப்பிட சாத்து கூட சூப்பராக இருக்கும். காய்கறிகளை இப்போ பீன்ஸு கேட்டு சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் காய்கறி வந்து தண்ணி ஊற்றிட்டா பிறகு சேர்த்துக்கிறாங்க. அது ஏன்னு தெரியல, அது வந்து சீக்கிரமாக வெந்து குழஞ்சிடுமா? அப்படிலாம் கிடையாது. சிக்கன் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, எப்படி மசாலாவில் ஊற வச்சு நான் சேர்த்து செய்கிறேனோ அந்த ஒரு கான்செப்ட் தான் இங்கே. தக்காளி சேர்த்த உடனே நீங்கள் அந்த உருளைக்கிழங்கு பீன்ஸு கேரட்டை சேர்த்துக்குங்க. அந்த மசாலா நல்லா வெந்து அதோடைய மசாலா காரம் உப்பு புளிப்பு எல்லாம் நமக்கு அந்த கே உருளைக்கிழங்குலேயும் காய்கறியிலும் கிடைக்கும். நீங்கள் நல்லா வதக்கி கூட சாப்பிட்லாம். ஆனால் வேகலைன்னா தான் நமக்கு சாப்பிட பிடிக்காது. மொத்தமாக உங்களுக்கு இங்கே நான் என்னென்ன மசாலா இருக்குது, அது எவ்வளோ அளவில் இருக்குன்னு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த மசாலா எல்லாத்தையும் முன்னாடியே நான் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்பேன். அதை மொத்தமாக நான் சேர்த்துப்பேன். சரிங்களா? பெப்பர் அது மட்டும் நீங்கள் அந்த தனிமிளகாத்தூள் காரம் பார்த்துட்டு அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி கடைசியாக சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த பெப்பரோட ஃப்ளேவரும் நமக்கு நல்லாயிருக்கும், காரமும் சூப்பராக இருக்கும். நீங்கள் பெப்பரை அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா நமிக்கிற மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால் எப்போவுமே பெப்பரை கடைசியாக சேர்த்துக்குங்க. இப்போது நான் இந்த வெஜிடபிள் பிரியாணியில் மட்டன் தூள், சிக்கன் தூள், ம கரம் மசாலா தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், பிரியாணி மசாலா தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். சாப்பாடு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி வெஜிடபிள் பிரியாணிலாம் நீங்கள் கண்டிப்பாக மசாலா சேர்த்துக்கிங்க. நிறைய பேர் வீடியோ போடும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் மசாலாவே சேர்க்க மாட்டோம், நாங்கள் அப்படியே இஞ்சி பூண்டு சாதம் சேர்த்து, அதெல்லாம் சும்மா. ஒரு சமையல் கலைஞர் ஒரு சமையல்காரங்க செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக பிரியாணியில் மசாலா சேர்த்துப்பாங்க. உங்களுக்காக சில பேர் வீடியோவில் காட்டாமல் வேணால் போகலாம். நான் இங்கே நான் என்ன செய்கிறேனோ அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போது அந்த எல்லாமே தக்காளி வரைக்கும் வதங்கி எண்ணெய் பிரியும் போது நம்ம மசாலாவை சேர்த்து வதக்கிட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கிறோம். நான் இங்கே ஒரு அளவு வட்டா காமிச்சேன் இல்லையா, அந்த வட்டாவில் ஆறு பாத்திரம் அரிசி வந்துச்சு. ஆறு பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரத்துக்கு ஒன்றரை பாத்திரம் தண்ணி, மொத்தம் ஒம்பது பாத்திரம் தண்ணி. அது சின்ன பாத்திரமாக இருக்கிறதுனால நான் ஒரு பெரிய பாத்திரத்தில் அளந்து ஊற்றி மொத்தமாக ஊற்றிக்கிட்டேன். சரிங்களா? இப்போது இந்த தண்ணி ஊற்றின உடனே அதே இடத்துல உப்பு, காரம், புளிப்பு செக் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் நமக்கு கொதி வரும், அரிசி போடுவோம், நம்ம நம்ம ஃபாஸ்ட்டாக வேலை செய்வோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல உப்பு காரம் செக் பண்ணி கரெக்டாக லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அனலை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. இப்போது நான் தண்ணி ஊற்றின உடனே இங்கே அந்த அளவு தண்ணி வட்டாவில் ஊற்றின உடனே நம்ம ஊற வச்ச அரிசியை அதே டைமில் வடிகட்டி வச்சுப்பேன். நல்லா பாருங்கள், நான் அந்த அரிசியை பிசையவே கூடாது. நீங்கள் அந்த பிசைஞ்சிங்கன்னா ஊறி இருக்கு இல்லையா, உடஞ்சிரும். அதுக்காக தான் முன்னாடியே நான் அரிசியை ஊற வைக்க தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, அப்போவே நல்லா பிசைஞ்சி அந்த கொழ கொழுப்பாக இருக்கிற அந்த கஞ்சி தன்மை அந்த தண்ணியை எடுத்துடணும். பாருங்கள், அரிசி நல்லா ஊறி நமக்கு சூப்பராக இருக்குது. ஏன் நம்ம அளவு தண்ணி ஊற்றின உடனே இங்கே அரிசியை வடிகட்டணும்னு சொல்கிறோன்னா, இப்போது நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம், கொதி வர டைம் ஆகும், நம்ம பொறுமையாக வடிகட்டிடலாம் அப்படின்னு சொல்லி இருப்பீங்க. அந்த கொதி வந்த உடனே நீங்கள் அவசர அவசரமாக ஓடி வடிகட்ட பார்ப்பீங்க. ஏதோ ஒரு சின்ன தவறுகள் நடக்கும். அது இல்லாமல் கொஞ்ச நேரம் வடிகட்ட நேரம் ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி ரொம்ப நேரம் கொதித்து சுண்டிடும். ஏதோ ஒரு சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு வரும். ஆனால் எல்லா டைமுமே நம்ம ஒரே மாதிரியாக செய்ய போகிறதில்ல. நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பிரியாணியை செஞ்சு வளர்ந்து வரும் மாஸ்டர் நீங்கள் பெரிய மாஸ்டராக வருவீங்க. பிரியாணிக்கு அளவும் செய்முறையும் யூடியூப்பில் ஒரு லட்சம் வீடியோ இருக்குது. அது எல்லாமே கரெக்ட் தான், மாற்றங்கள் கிடையாது. ஆனால் இந்த ஃபிசிக்கலான ஒரு ஒர்க்கு செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் பிரியாணியோடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரும். அந்த தான் நான் என்னோடய வீடியோ கண்டென்ட்டில் உங்களுக்கு நான் சொல்ல வரேன். அரிசியை போட்டு நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி மூணு நிமிஷத்துக்குள்ளே நம்ம திறந்து பார்க்கும்போது இந்த மாதிரி கொதி நடுவில் கொதிக்கணும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி ஓரத்தில் கொடி கொதிக்குதுன்னா நீங்கள் அந்த அனல் பக்கத்தை கீழே சரிப்படுத்தி சென்டராக எரியிற மாதிரி கொண்டு வந்து அந்த கொதிச்சதை காமிச்சோம் பார்த்தீங்களா, நடுவில் கொதிக்கும் போது தான் உங்களுக்கு ஈவனாக இருக்கும். நான் காரம் பார்த்துட்டு அந்த டைமில் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டுச்சு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மிளகுத்தூள் சேர்த்துட்டு அந்த அரிசியும் தண்ணியும் ஒன்றா சேர சேர கீழே இருக்கிற அனல் பதத்தை குறைச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ ஒரு பத்து விறகு எரியுதுன்னா ஒரு பாதி அளவு வந்த உடனே அதில் அஞ்சு விறகு அளவுக்கு எடுத்துருவேன். ஒரேடி அனலும் எடுத்துடக்கூடாது, உங்களுக்கு நீர் நின்ன மாதிரி ஆகிடும். ஹீட்டு குறைஞ்சிட்டு திரும்ப நீங்கள் ஏற்றும் போது அரிசியில் சீக்கிரம் அப்சர்வ் பண்ணாமல் உங்களுக்கு ஒரு மாதிரியாக சலசலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டான முறையில் ரெண்டு ரெண்டு வெறுகாக கூட எடுங்க. அந்த அரிசியும் இந்த தண்ணியும் ஒன்றா சேரும்போது. இப்போ பாருங்கள், நான் தம் போட்டுட்ருக்கேன். கீழே காமிச்சேன் பார்த்தீங்களா, அப்படியே ஒரு கட்டை தான் எரியுது. அப்படியே கரெக்டான அந்த தம் பொசிஷனில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் கிளறி தம் போட்டால் உங்களுக்கு தீச்சலே பிடிக்காம சூப்பராக தம் பிரியாணி எடுப்பீங்க. நிறைய பேர் பிரியாணியில் அவசர அவசரமாக தம் போகிற டைமில் அனலை குறைக்காம தீச்சல் விட்டுருவாங்க. நான் நிறைய பார்த்துருக்கேன். அது அடி பிரியாணினாலே வட்டா தீச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டை உருவாக்கிட்டாங்க. கண்டிப்பாக தீச்சல் விடக்கூடாது. அப்படி செஞ்சால் தான் நம்ம நல்ல ஒரு மாஸ்டர். இப்போது நம்ம சரியான அளவு பொருள், நல்ல குவாலிட்டியான பொருள் எல்லாம் சேர்த்து செய்முறையெல்லாம் பக்காவாக பண்ணி தம் போட்டுட்டோம். கடைசியாக நமக்கு நான் சொன்னேன் இல்லையா கந்து பிரியாணின்னு சொல்லிட்டு, இப்போது கீழே இருக்கிற அந்த எரிஞ்சு அந்த கந்து நெருப்பெல்லாம் அள்ளி நம்ம மேலே போடுவோம். மேலே போடும்போது அந்த அனல், இந்த கந்து அனல் தான் உள்ளே இருக்கிற நீரெல்லாம் இழுத்து சாதத்தை, சாதமே இங்கே தான் நம்மளுக்கு உபிரி ஆகும். அது பெருசாகும், பொச பொசன்னு சொல்கிறோம் இல்லையா, சாஃப்டாக அந்த மாதிரி இழுத்து நமக்கு உதிரியாக வர்றது இந்த கந்து தான். இதனால நான் கந்து பிரியாணின்னு போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போது நம்ம அந்த கந்தோட தட்டை எடுக்கிறோம் இல்லையா, எப்பவுமே எடுத்த உடனே எடுத்து கீழே கொட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு பாத்திரத்தை வச்சு அது மேலே வைங்க. சாப்பாடை பிரித்து பாருங்கள், கிளறி பாருங்கள். உங்களுக்கு சின்னதாக கொஞ்சமாக ஈரம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தம் போட்டால் ஒரு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா திரும்பவும் நீங்கள் தட்டை எடுத்து மேலே வைக்கலாம் கண்டிப்பாக. அதனால தான் நான் சொல்கிறேன், அந்த கந்தை கீழே கொட்டுறாதீங்க. நீங்கள் சாப்பாடை அள்ளி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னா கீழே கொட்டிடுங்க. சாப்பாடு பாருங்கள், நல்ல உதிரியாக நல்ல ஜூஸியாக சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. நான் எப்போவுமே எங்குமே செய்கிற இடத்துல நான் வந்து சாப்பாடு அதை ஒரு இலையில போட்டு நல்லா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கும் ஆசையாக இருக்கும். ஆனால் நான் ஒவ்வொரு இடத்துலும் வேலை செய்கிற இடத்துல அவங்களுக்கு டைம் ஆகிடும். அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு முடித்த உடனே அதை எடுத்து பரிமாறுறதுக்கு கொடுத்துடுவேன். சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த செய்முறை நான் சொல்கிற இந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வளர்ந்து வரும் மாஸ்டர். நீங்கள் எங்கள் வீடியோ சேனலை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஏதோ ஒரு டைம் இல்லாமல் பார்க்கணும், ஒரு கேள்வி கேட்கணும்னு சொல்லி கேட்குறத விட நீங்கள் நான் சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வளர்ந்து ஒரு மாஸ்டராக வருவீங்க. எங்களோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணட்டாலும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு நல்ல ஒரு உபயோகமான வீடியோவாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் வளர்ந்து வர்றதுக்கு நீங்களும் உதவி செய்யலாம்.